அடிப்படை மாந்திரீக பயிற்சி பாடம். இந்த அடிப்படை மாந்திரீக பயிற்சியில் பொறுத்த வரைக்கும் கரு மாந்திரீகம், உரு மாந்திரீகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா பாவை மாந்திரீகம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இந்த முட்டியில் செய்கிற மாந்திரீகம் எல்லாமே, அதுக்கப்புறம் வந்து தாயத்து தகுடு, இந்த தகுடு செய்கிறது, அது எல்லாமே வந்து பல வகையில் வந்து பார்த்தீங்களானாக்கா 64 வகையாகவே அதுவே போகும் அந்த மாந்திரீகமே. முதல்ல வந்து உங்களுக்கு நான் போகிறது அடிப்படையில் வந்து பார்த்தீங்களானாக்கா உரு மாந்திரிகத்தை முதல்ல கேட்டிங்கனாக்கா உரு ஏற்றுறது, எல்லா மந்திரத்துங்களும் வந்து உரு ஏற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலிமா நீங்கள் வந்து தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணி நீங்கள் செய்கிற மந்திர உபாசனையினால் மனம் உருகி அவங்க வந்து உங்களுக்கு நன்மைகளை செய்கிறதுக்காகவும், நீங்கள் செய்கிற மாந்திரிகத்துக்கு பலிதம் கிடைக்கிறதுக்காகவும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு மாந்திரிகத்துக்குமே வந்து அதுக்கு வந்து உயிரூட்டு மந்திரம் முதல் கொண்டு நீங்கள் வந்து சாப நிவர்த்தி செய்கிறதுக்கோ, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா எந்திர சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்தி, மூலிகை சாப நிவர்த்தி, இது எல்லா மந்திரத்துக்கும் எல்லாத்துக்கும் தேவையான மந்திரத்துங்களை முதல்ல சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் செய்கிறதுன்னு கேட்டிங்களானாக்கா ஒரு 48 நாள் நீங்கள் டைமிங் எடுங்க. 48 நாள் நீங்கள் டைமிங் எடுத்து ஒரு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா ஒரு சுத்தமான அறையை ஒன்று நீங்கள் வந்து தேடி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சுத்தமான அறையாக இருக்கட்டும். அதை வந்து என்ன பண்ணால் மாட்டு சாணம் இருக்குதுங்களா, அது போட்டு நல்லா என்ன பண்ணுங்க, சுத்தமாக கழுவி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுக்குன்னு ஒரு தனியாக இடத்த ஒதுக்கிங்க. உங்களுக்குன்னு வந்து ஒரு தனிப்பட்ட வகையில் சேர்த்துக்க ஆரம்பிங்க. எல்லாமே நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தெய்வத்துங்களை வந்து நீங்கள் தனிமையில் உக்காந்து சித்தி பண்ணுற வேலை தான். அரச மரத்தை அடியில், ஆலமரத்தை அடியில், மயானத்தில், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா ருத்ரபூமின்னு சொல்லக்கூடிய இப்போ அந்த பிணம் வேகிற இடத்துல, இது எல்லாமே நீங்கள் சொல்லி எங்கே உங்களுக்கு விருப்பம் இருக்குதோ அங்கே செஞ்சுக்கலாம். எந்த தேவதையை வேணாலும் அங்கே சித்தி பண்ணிக்கலாம். எல்லா தேவதைகளுக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்கிறேன். அதே மாதிரி கேட்டிங்கன்னா எல்லா தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்கிறேன். மாந்திரிகத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய கரு மந்திரத்தையும் உரு மந்திரத்தையும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான மந்திரமும் இல்லாமல் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிக்கிட்டு வரேன். நீங்கள் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். அது உங்களுக்கு பிடிச்ச நாளாக இருக்கணும், அது உங்களுக்கு வந்து உதவி செய்கிற நாளாக இருக்குன்றதை நீங்களே வந்து முடிவு பண்ணின்னு நீங்களே செய்யறதுக்கு ஆரம்பிங்க. சரிங்க. அதே மாதிரி வந்து ஒரு வீட்டை வந்து ஒரு சின்னதாக ஒரு அறை மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அதை நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வீடியோ வந்து ரொம்ப நீளமாக போகும். அதனால் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா பொறுமையாக கேளுங்க. சொல்கிற இடமும் சரி, சொல்கிற மந்திரமும் சரி, நான் சொல்கிற ஒவ்வொன்றும் வந்து விதி பிரகாரம் கரெக்டாக சொல்லிக்கிட்டே வந்துடுறேன். அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பொறுமையாக செய்யுங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடத்துக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை வந்து இப்போ வந்து வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்லிடுறேன். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்படி பிரயோகம் பண்ணுறது, அது எந்த வகையில் செய்கிறதுன்றது இந்த கொஞ்சம் இதை நான் சொன்னேனே. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே போட்டதை விட கொஞ்சம் அதிகமாக நீளமாக வர்றதுனால கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த விதமான பிழை இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் நல்லபடியாக செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். நீங்கள் செய்கிறதுக்கு மாந்திரீகத்தை செய்கிறதுக்கு வந்து எந்த நாள் நிர்ணயித்தாலும் உங்களுக்கு சந்தோஷமான நாளோ நல்ல நாளோ அந்த நாளை நிர்ணயித்து நீங்கள் வீட்டில் உட்காந்து செய்யுங்க, தாராளமாக, தப்பு இல்லை. செய்யும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா பிள்ளையார் சிலையை பிடிச்சி அந்த பிள்ளையாருக்கு உண்டான எது, அந்த பிள்ளையாரை எந்த இதில் பிடிச்சி எப்படி வச்சு எந்த மந்திரத்தை நான் உரு போட்டு செய்கிறன்றதை வந்து அது வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ மந்திரத்தை வந்து மந்திரங்களை சொல்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த மந்திரங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயன்றதுனால இதை சொல்லிக்கிட்டு வரேன். சரிங்களா? இதை செய்யும் போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். 2 வேளை சாப்பாடு தான் சாப்பிட்ணும். ஒரு பொழுது வந்து ஒரு வேளை இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த ஒரு பொழுது எதுக்காக இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா தெய்வத்துக்காக. நீ எந்த தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணுறீங்களோ, எந்த தெய்வத்தை வந்து நீங்கள் மனசார விரும்பி இந்த கலையை நான் கற்றுக்கிட்டு இது மூலிமா வந்து நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்காக வந்து நீங்கள் ஒரு தெய்வத்தை நீங்கள் மனசார நினச்சிங்க. அது குல தெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து உங்கள் மனசுக்குள்ளே பிடிச்ச தெய்வமாக எந்த தெய்வம் தான் அந்த ஒரு தெய்வத்தை மட்டும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மாந்திரிகத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இது வந்து ஒவ்வொன்றும் நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அது மாதிரி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த 2 வேளை சாப்பாடு ஏன் சாப்பிட்ணும்? அப்படி தான் எல்லாம் சாப்பிட்றாங்களா, எல்லாம் தான் நான்வெஜ் சாப்பிட்றாங்க, எல்லா விதமான இதுவும் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னாக்கா அது அப்படி கிடையாது. நீங்கள் மாந்திரிகத்தை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறீங்க. அந்த மாந்திரிகத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி எதுவும் சரி, மக்கள் வந்து எல்லா மக்களுமே வந்து 3 வேளையும் சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்கலை. ஒரு வேளை சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நம்ம மட்டும் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கணுமானாக்கா தெய்வத்தை அதை கேட்டிங்கனாக்கா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பசியும் பட்டினியுமா இருக்காங்க. ஒரு விரோதி, பக்கத்து வீட்டில் இருக்கிற விரோதியோ எதிரியோ ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பசியும் பட்டினியுமா இருக்காங்க அப்படின்னு கேட்டாக்கா நம்மளால் கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்க. அவங்க விரோதியோ எதிரி ஆகிட்டாங்க இல்லையா? அதனால் அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணுமா, அரை வேளை சாப்பிட்டுட்டு அரை வயிறு சாப்பிட்டுட்டு கால் வயிறு தண்ணி குடிச்சிட்டு கால் வயிறு வந்து காலியாக வச்சுக்கிட்டு படுத்தா தான் மாந்திரிகன்றது வந்து அது வெறும் சாப்பிட்றதுக்கு அப்படி. இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உயிர், உங்களுடைய பேச்சு திறமை, இது எல்லாமே வந்து நீங்கள் வணங்குற ஒரு தெய்வத்துக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த தொழிலை செய்துக்கிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த 48 நாள் வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இது செய்யறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் இது மொத்தத்தையும் நீங்கள் எனக்கு நான் எல்லா வீடியோ போட்டு பார்த்து போட்டு முடிச்சதுக்கப்புறமும் நீங்கள் செய்துக்குங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் செய்யும் போது வந்து என்னக்கா நான் நாள் வந்து இன்றைக்கி ஒன்று போட்டுட்டுனா 2 நாளைக்கு ஒரு முறை ஒன்று போடுவேன், 3 நாளைக்கு ஒரு முறை ஒன்று போடுவேன். ஏன்னா நான் இடையில இடையில நிறைய போட வேண்டியது கேட்டிருக்கிறதோ போட வேண்டியது நிறைய இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் லேட்டாக கூட ஆகும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஏன்னா தொடர்ந்து போட்டுட்டு வர முடியாது நாள் தொட்டு. ஏன்னு கேட்டாக்கா மற்ற வேலைகளும் இருக்குது, நிறைய இதுவும் இருக்கிறதுலாம் சரி சொல்லிக்கிட்டு வரேன் உங்களுக்கு. நான் கரெக்டாக போட்டு முடிச்சிடுவேன். மாந்திரிகை வந்து மாந்திரிக அடிப்படை பயிற்சியை வந்து பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறையும் இல்லாமல் செய்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். நான் நீங்கள் அது பார்த்து கேட்டு தெரிஞ்சு நீங்கள் பிரயோகம் பண்ணலாம், எந்த விதமான தப்பும் கிடையாது. சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா 2 வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் நீங்கள் ஒரு பொழுதாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா இதை செய்யுங்க. செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா எந்த நேரமாக வந்து எந்த தெய்வத்தை வந்து நம்ம மனசார நீங்கள் ஏற்றுறீங்க அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்துங்களை வந்து நான் மொத்த மந்திரத்தை சொல்லிடுறேன். நான் இது ஒரு பதிவில் சொல்ல முடியாது, இன்னொரு பதிவில் சொல்ல 3 அவ்வளோ மந்திரங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு போதுன்ற நிலைமையில வந்தாக்கா நான் போதும் நிற்க வச்சுக்கிறேன் அந்த மந்திரத்துங்களை. சரிங்க, அது மாதிரி என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் 48 நாளுன்றதை வந்து நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு நான்வெஜ்ஜு சாப்பிடாம 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் குறைவாகவும் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்குன்னு பிடிச்ச தெய்வம்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு எத்தனையோ ராசி இருக்கும், அந்த ராசிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், ருத்ராட்ச மாலை. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா ருத்ராட்ச மாலையா அது போட்டாக்கா மனைவி கிட்ட போகக்கூடாது, என் மனைவி கூட பேசக்கூடாது அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் அந்த மந்திரத்தை உபாசனை பண்ணுறதுக்காக 48 நாள் நீங்கள் விரதம் ருத்ராட்ச மாலை எடுத்துக்கலாம், கருகு மணி மாலை எடுத்துக்கலாம், துளசி மாலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மணி மாலை எடுத்துக்கலாம், பச்சை நிறத்தில் இருக்கிற மணி, இது எல்லாம் எத்தனை மணி இருக்குதோ அத்தனை மணி மாலையை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு உங்களால் முடியலன்னாக்கா ருத்ராட்ச மாலை ஒன்று வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து ஒரு மணி வாங்கி வச்சுக்கிட்டு துளசி மாலை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு எப்போவுமே வடக்கு முகமாக உட்காந்து செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. வடக்கு முகமாக செய்யறதுக்கு உட்காரும்போது வந்து நீங்கள் விளக்கை வந்து ஏற்றி கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி வந்து நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா 3 எண்ணெய் சேர்ந்த மாதிரி வந்து அந்த எண்ணெயை வந்து விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் இந்த எண்ணெய்களை சேர்த்து வச்சுக்கலாம். கூட சேர்ந்து நெய்யும் சேர்த்துக்கினா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய்களை வச்சு விளக்கு ஏற்றிட்டு வடக்கு முகமாக உக்காந்துக்கிட்டு நீங்கள் வடக்கு முகமாக பார்க்குற மாதிரி உக்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்துங்களை வந்து சொல்லும்போது வந்து கொஞ்சம் அதாவது கேட்டிங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்கள்லாம் வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் பிரச்சனைகள் எதுவும் பண்ணாமல் அவங்க வந்து உங்களுக்கு வந்து அதாவது இந்த மந்திரத்தை சொல்லும்போது அதை நிற்க வைக்கக்கூடாது. நிற்க வைக்காத மாதிரி கொஞ்சம் பார்த்து நீங்கள் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவும் இருக்கும், நல்லபடியாக வரும். இந்த நாளில் வந்து தீட்டு படாத மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு டெத்து ஆனாக்கா அதுக்கு போகாத மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு பெண்ணு குழந்தை பெற்றாக்கா அதுக்கு வந்து போய் பார்த்துட்டு வரக்கூடாது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெண் வந்து புஷ்பவதி ஆனாக்கா அங்கே நீங்கள் போயிட்டு வரக்கூடாது. அந்த சாதமெல்லாம் சாப்பிடக்கூடாது, காரிய சாதத்தை சாப்பிடக்கூடாது. இந்த நிலையில நீங்கள் இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்குங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு போகணுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க கேட்டிங்கனாக்கா ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்கணுனாக்கா உனக்கு குடும்பம் இருக்கக்கூடாது, உனக்கு எதுவும் இருக்கக்கூடாது, இங்கேயே உக்காந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் சேவை செய்துக்கிட்டு போகணும் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் செய்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த விதமாக இந்த விஷயத்துக்களை வந்து நீங்கள் கொஞ்சம் இதுவாக செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லா வரத்துக்கு ஆரம்பிக்கும். சரிங்க, ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டே போகிறோம்.
இது வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா, இடத்தை நியமிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மணி மாளிகைங்களை வாங்கிக்கோங்க. தரையில் நீங்கள் உக்காரக்கூடாது, தர்பாசனத்தில் உக்காரலாம். தர்ப புல்லை வாங்கி பிறப்பிட்டு அது மேலே உக்காரலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு சிறிய வந்து கோரப்பாயை வாங்கிட்டு வந்து அது சிறுசு போட்டு வச்சுங்க. அப்படி இல்லைன்னா ஈச்சம்பாயை வாங்கி போட்டுக்கிட்டு அது மேலே சொல்லுங்கள். இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மா பலகை, தேக்கு பலகை, பலா பலகை, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த பலகையான ஒரு மனை மாதிரி செய்துட்டு அந்த மனைக்கு வந்து நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அது மேலே உக்காந்துக்கிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் மந்திரத்தை சொல்லலாம். மனம் வாங்குறதுக்கு உங்களால் முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா கீழே வந்து ஒரு கோரப்பாயை சின்னதாக ஒரு பாயை போட்டுக்கிட்டு அது மேலே உட்காரலாம். பாய் மேலே வந்து நீங்கள் போட்டுக்கிட்டு உக்கார பாய் மேலே நீங்கள் தூங்கலாம். கணவன் மனைவின்ற ஒற்றுமை இருக்கக்கூடாது. தீட்டு அது மேலே படாத மாதிரி ஒரு 48 நாள் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நான் எப்படி வேணாலும் இருக்கலாமா அப்படின்னு கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தெய்வத்துக்காக ஒதுக்கி வச்ச அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வீடு குடும்பன்றது ஒரு ஓரமாக இருக்கட்டும், மற்றதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். அது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டாண்ட வந்து நீங்கள் மாந்திரிகத்தை வந்து கற்றுக்குறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா வேப்ப இலை, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா மா இலை, இது வந்து தோரணங்கள்லாம் தொங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா மஞ்சள் தண்ணியில் வந்து நீங்கள் வேப்ப இலையை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அதை எடுத்து தினம் தினமும் நீங்கள் மந்திரத்தை பிரயோகம் பண்ணும் போதோ மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கும் போதோ உங்களை சுற்றியும் தெளிச்சிக்கிட்டு வாசலையும் தெளித்து விடுங்க. அதெல்லாம் பண்ணுங்கள் கொஞ்சம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா தினம் தினமும் நீங்கள் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறதுக்காகவோ கற்றுக்கிறதுக்கு உட்காரும் போதும் சரி, கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ கண்டிப்பாக தேவைப்படும். எனக்கு அடிப்படையில் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் இவ்வளோ நீளமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. மற்றபடியெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா நீ கற்று முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு வந்து ஒரு திறமையாகவும் உங்களுக்குன்னு வந்து கேட்டிங்கன்னா ஒரு அறிவாற்றலை வந்து நீங்கள் தானாகவே செய்கிறதுக்கு ஆரம்பிப்பீங்க. கரெக்டாக வராது. சரிங்களா? இப்போதுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துக்கெல்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாவைகளை எந்த விஷயத்தில் செய்கிறதுன்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். இன்னொரு முறை கூட நான் புதுசாக போட்டு நானே வந்து செய்து உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்து நீங்களே வந்து பிரயோகம் பண்ணி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான நல்ல நாள் எந்த நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கோ அந்த நாளை வந்து நீங்கள் நியமிச்சுக்கோங்க. இந்த நாளில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அமாவாசையில் ஸ்டார்ட் பண்ணலாம், பௌர்ணமியில் ஸ்டார்ட் பண்ணலாம், அஷ்டமியில் மாந்திரிகத்துக்கு முழுமையாக பலன் கொடுக்கக்கூடிய அஷ்டமி நாளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி கேட்டால் ஏகாதசி நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏகாதசியில் மாலையில் வந்து விதைக்கிற எல்லா விதையுமே பழுது இல்லாமல் பாவம் இல்லாமல் முளைச்சி வரன்றது ஒரு விதி இருக்குது. அது விருட்ச சாஸ்திரத்தில் வர்றது அதெல்லாம், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை நான் சொல்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் பொறுமையாக கேட்டு செய்துக்கிட்டே வாங்க. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் எத்தனையோ வகையில் வந்து இருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து உரு மாந்திரிகத்தை இப்போ நான் சொல்கிறேன். உரு அதான் கேட்டிங்கன்னாக்கா மந்திரங்களை வந்து எப்படி நீங்கள் உருவேற்றுறதுன்னு நான் இப்போ சொல்லிக்கிட்டு வரேன். கரு மாந்திரிகத்தை ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இன்னொரு முறை சொல்லிக்கிட்டே வரேன். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா எந்தெந்த மாந்திரிகத்துக்கு வந்து கேட்டிங்கன்னா அஷ்டகர்மன்னு சொல்லக்கூடிய 8, வசியம் 8, மோகனம் 8, ஸ்தம்பனம் 8, வித்தேசனம் 8, ஆக்ரேஷனம் 8, பேதனம் 8 அப்படின்னு சொல்லக்கூடிய 8 8ஆக வரக்கூடிய இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 64 வரும். இந்த 64 கலைகளும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டணும், தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களானாக்கா கண்டிப்பாக நீங்கள் இது கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நான் சொன்ன வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நாமினேஷனாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உண்டான பலன் ரொம்ப ரொம்ப நல்லதாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்க, இப்போ முதல் மந்திரம்னு சொல்லக்கூடியது வந்து எந்த விதமான காரியங்களை எடுத்தாலும், எந்த விஷயத்துங்களை எடுத்தாலும், எந்த விதமான நல்ல விஷயம் எடுத்தாலும், எந்த விதமான நீங்கள் மாந்திரிக பிரயோகம் பண்ணுறதுக்காகவோ இல்லை மற்றபடி வந்து கேட்டிங்களானாக்கா எந்திரங்களை எழுதுறதுக்கு ஆரம்பிக்கும் போது சரி, மந்திரங்களை நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும், மாந்திரிகத்தை நீங்கள் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதுக்கு வந்து முதல் சுழியாக வந்து பிள்ளையார் சுழியை போடுவாங்க. பிள்ளையாரினுடைய மந்திரத்தை வந்து நம்ம உபாசனை பண்ணுவோம். உபாசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பொழுதோடு சேர்ந்தா நல்லதாக இருக்கும். சரிங்க, மந்திரத்தை நான் முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு சீட்டால் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. எல்லா மந்திரமும் சொல்லுவோம். மொத்தம் கேட்டிங்கன்னா 108 மந்திரம் வரும். அந்த 108 மந்திரத்தை வந்து இது இந்த பதிவில் மட்டும் வராது. மொத்தமே கேட்டிங்கன்னாக்கா ஒரு 4 பதிவை நான் போட்டு கொடுத்துட்றேன். இந்த மந்திரத்துங்களை மட்டும் இடையில வந்து மாற்றி மாற்றி போடுறேன். நீங்கள் அதை சரி பண்ணி எடுத்துக்கோங்க, சரியாக வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? முதல் மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நல்லபடியாக எழுதி வச்சுக்கோங்க. கரெக்டாக நான் பொறுமையாக சொல்கிறேன் பாருங்க. ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரிங் கணபதி வருக வருக, ரிங்கார கணபதி வருக, ஸ்ரீங் கணபதி வருக, ஸ்ரீங்கார கணபதி வருக, நான் நினைத்த காரியங்கள் வசி வசி வய நம சிவாய நம, ஓம் ரீம் ஸ்ரீம் ஹவ்வும் சவ்வும் கங்கணய கணய வருக சுவாக. இதுதான் முதல் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு சீட்டு எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து பொறுமையாக போட்டு எழுதி வச்சுக்குங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள், அதாவது நான் எப்படி மனப்பாடமாக சொன்னனோ அதே மாதிரி மனப்பாடமாக நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இரண்டாவது மந்திரம் அதான் கேட்டிங்கன்னாக்கா, இந்த மந்திரங்கள்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா முக்கியமான விஷயத்துங்களுக்காக நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா தடைகள் தடங்கல்கள் விலகி அதுக்கப்புறம் நீங்கள் போகிற பாதையில் வந்து பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் சரி கட்டுறதுக்கு உண்டான வழி உங்களுக்கு தானாக பிறக்கும். சரிங்களா? இன்னொரு மந்திரம் பிள்ளையார் மந்திரத்தை சொல்லிடுறோம், கேட்டுங்க. ஓம் சிவசுதா ஓம் சக்தி சுதா ஓம் சித்தி புத்திர காதலா ஓம் வல்லவைய பிரிய ஓம் சரவண பவ ஜோஸ்தே ஓம் சர்வ பீஷ்ட ஹத ஓம் ஓம் கணபதி நம நம ஐயும் கிளியும் சவம். இந்த மந்திரம் ரெண்டாவது மந்திரம். இதுவும் கணபதி மந்திரம் தான். இந்த ரெண்டு மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை என்ன பண்ணுவீங்கன்னா முதல்ல வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரெண்டு மந்திரங்கள் ஆயிடுச்சுங்களா? மூணாவது மந்திரத்தை சொல்கிறேன். மூணாவது மந்திரம் வந்து எந்திர சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்தி. இதுக்கு வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை கேட்டுக்கங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இதில் வந்து 4 வகையாக வரும், 5 வகையாக வரும். புரியுதுங்களா? எந்திர ராஜய வித்மஹே மகா எந்திரய தீமஹே தன்னோ எந்திர பிரசோதயத், இந்த மந்திரமும் இருக்குது. மந்திர ராஜய வித்மஹே மகா மந்திரய தீமஹே தன்னோ மந்திர பிரசோதயத்தின் இந்த மந்திரமும் இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் இது வச்சுக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு இதுலேயே வந்து 20 மந்திரத்துக்கு மேலே இருக்குது. இதுங்களை வந்து நான் சொல்லணும் இல்லை, இது முக்கியமான மந்திரங்கள். இதை வந்து நீங்கள் உயிரிட்டு உள்ள மந்திரத்தை இதை நீங்கள் வச்சுக்கிட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்க. மூணாவதாக நம்ம செய்ய வேண்டிய மந்திரத்தில் கேட்டிங்கன்னாக்கா, மந்திரங்கள் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா தெய்வத்துக்கும் நமக்கு வந்து டைரெக்டாக வந்து ஒரு கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு நீங்கள் எண்ணி எந்த தெய்வத்தை நீங்கள் மனம் உருக நீங்கள் வேண்டுறீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பை உருவாக்குறதுக்கு வந்து சங்கல்பம்னு சொல்லுவாங்க. அந்த சங்கல்பத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அது வந்து கேட்டிங்கன்னா சங்கல்பன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா பிராமணர் வந்து யாகங்களை வளர்க்குறதுக்காக சங்கல்பம் பண்ணுவாங்க தெய்வங்களுக்கு. இவங்களுக்கு அந்த சங்கல்பம் பண்ணாங்கன்னாக்கா மாந்திரீகத்தில் யாராலையுமே வந்து அசைக்க பார்க்க முடியாத செய்கிற ஒரு மிகப்பெரிய கட்டு தான், ஒரு தொடர்பு தான், ஒரு உறவு தான் சங்கல்பம். அந்த சங்கல்பத்தை பொறுத்த வரைக்கும் யார் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த தெய்வத்துக்காக நான் இந்த உபாசனை இருக்கிறதுக்காக அவங்களுக்கு போகிற சங்கல்பம் தான். அந்த சங்கல்பமாக வந்து இந்த மந்திரங்களை பயன்படுத்திக்கலாம். அது வந்து யாக குண்டங்களை வளர்க்கறதுக்காகவும் ஓமங்களை வளர்க்குறதுக்காகவும் அந்த மந்திரத்துங்களை அவங்க பிரயோகம் பண்ணுவாங்க. நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வரலாம் தாராளமாக. சரிங்களா? சரி, அடுத்த மந்திரத்துக்கு நம்ம போவோம். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லா மந்திரத்தையும் நான் சராமரியாக சொல்லிக்கிட்டே வந்தேன்னாக்கா உங்களுக்கு விளக்கு இல்லாத போயிடும். அதனால தான் இடையில இடையில பேச வேண்டியதாக இருக்குது. அது உங்கள் மனசுக்கு ஏன்னா பேஜார் நினைக்க போகிறீங்க. சரிங்களா? சரி, அடுத்த மந்திரத்தை சொல்கிறேன் நான், கேட்டுக்குங்க. இப்போ வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு மந்திரம், ரெண்டு மந்திரம் சொல்லியிருக்கிறோம். கணபதி மந்திரத்தை சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் எந்திர சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்திக்கு உண்டான மந்திரத்தை சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மந்திரத்தை வந்து ஓம் பகலமுகி மாய பூஜ்யமான சகல தேவதை மாமா சத்துரு பிரேரித தேவதாக்கு பந்தத் முக்த பந்தா குரு குரு சுவாக வங் சிங் உச்சாடயா உச்சாடயா. இந்த மந்திரத்தை ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கிங்க. எழுதிட்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு இதையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்க. இன்னொரு மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு வருவோம். இன்னொரு மந்திரம் கேட்டிங்கன்னாக்கா இது வந்து தேவதைகளுக்கு உண்டான மந்திரம். புரியுதுங்களா? இந்த தேவதை மந்திரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லி விட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஓம் அரகர சிவசிவ வசிகர வசிகர சர்வ பூத பிரேத பிசாசு மோகினி ஏச்சினி சூலினி டாகினி மற்ற பரதுஷ்ட தேவர்களும் ரிஷி காட்டேரிய கால பைரவனும் காளியம் மகா காளியம் மற்ற சமஸ்தான தேவர்களும் என் முன்னே வரவிடாமல் அங்காளம்மன் பாதந்தனில் கட்டினேன் கட்டினேன் இந்திரன் துணையாக கட்டினேன். ஓம் ரீம் ஸ்ரீம் ஹபு சபம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு கட்டு போகிறதுக்காகவும் ஒரு தேவதையை கட்டி வைக்கிறதுக்காகவும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இது பண்ணலாம். சரிங்க. இன்னொரு மந்திரமும் இருக்குது. அந்த மந்திரத்தையும் சொல்லிடுறேன். ஏற்கனவே மலையாள பகவதியோட மந்திரத்தை வந்து உடல் கட்டு மந்திரத்துக்காக போகிறது. இது வந்து தெய்வ தேவதை கட்டுறது உடல் கட்டு மந்திரத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. சரிங்களா? இந்த உடல் கட்டு மந்திரத்தை வந்து நீங்கள் தினம் தினமும் நீங்கள் உட்காந்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது துஷ்ட ஆத்மாக்களும் வரும் உங்ககிட்ட வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி என்ன பண்ணுங்க இல்லைனாக்கா திருநீரை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த திருநீரை கையில் வச்சுட்டு 3 முறை சொல்லணும் இந்த மந்திரத்தை.
ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாட்சரமூர்த்தி காவல், கைகளில் மகேஸ்வரி காவல், சிரச முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்ற ஆட்சாரமும் காதில் வீரபத்ர தேவனும் இவரை சுற்றி காலவரையிலும் காத்து ரட்சிக்க. அதான் கேட்டால் நீங்கள் இன்னொருத்தருக்கு செய்கிறதா இருந்தால் இவரை சுற்றி கால வைரவனும் காத்து ரட்சிக்கன்னு சொல்லணும். இல்லை நீங்கள் உங்களுக்கே நீங்கள் செய்கிறதாக்கா என்னை சுற்றி கால வைரவனும் காத்து ரட்சிக்க. இதே மந்திரத்தை ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் மாந்திரிகத்துக்கு மிக முக்கியமாக அடிப்படையில் போகிறதுனால உங்களுக்கு நான் சொல்லி தான் ஆகணும். இந்த மந்திரத்தை வந்து என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா இது சித்தி பண்ணிடணும். முதல்ல எந்த மந்திரமான இருக்கட்டும், முதல்ல வந்து நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா உடல் கட்டு மந்திரம்னா நேராக எங்கே போடணும்னாக்கா ஓ மலையாள பகவதி தேகத்தில் பஞ்ச. அதே மாதிரி உடல் கட்டு இதுதான் கிடையாது. உடல் கட்டு மந்திரன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான உடல் கட்டு மந்திரம் இருக்குது. அது மாதிரி வந்து உங்களுக்கு தெரிஞ்ச உடல் கட்டு மந்திரமாக இருந்தால் கூட சரி, உங்கள் கையில் வந்து விபூதியை வச்சுக்கோங்க. விபூதியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் தலையை சுற்றி கரெக்டாக கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா இந்த எந்த உடல் கட்டு மந்திரம் இருக்குதோ அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முதல்ல சொல்லிவிட்டு பிரயோகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதை வந்து உங்களை சுற்றி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உக்காரணும். சரி, இங்கேருந்து நீங்கள் ஒரு மயானத்துக்கு நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறதுக்காக போயிட்டீங்க. திடீர்னு முதல்ல போகிறீங்கன்னா ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த உடல் கட்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் 8 திசையில் வந்து கட்டு போகிற மந்திரம்லாம் இருக்குது. அந்த மந்திரத்தெல்லாம் உங்கள் பொறுமையாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரே மந்திரமாக 1/4 மணி நேரம் போகும், 15 நிமிஷம் 10 நிமிஷம் போகும். அதனால் பொறுமையாக சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க, சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளை சம்மாரம் பண்ணுறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா எதிரிகளை வசியம் பண்ணுறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும். எதிரிங்களை அதான் கேட்டிங்கன்னா எதிரிகளை வசியம் பண்ணுறது, குடும்பத்தை வசியம் பண்ணுறது, போகிற வரவங்களை வசியம் பண்ணுறது, எது வேணால் வசியம் பண்ணுறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும். ஒருத்தங்களை வந்து அழிக்கிறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும், சரிங்களா? அதனுடைய மந்திரத்தை நான் சொல்கிறேன். நான் சொல்லி முடிச்சோன்னு உங்களுக்கு அதனுடைய அர்த்தத்தை சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போது மகாமாயினுடைய மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஞாபகமாக எழுதி வச்சுங்க. ஏற்கனவே சொன்ன மந்திரங்களாக இருந்தாலும் இப்போ புதுசாக இருந்து சொல்கிறதுனால இதை வந்து மொத்தமே நீங்கள் கற்று வச்சுக்கோங்க. நான் சொல்லி விட்டுறேன். ஓம் மாயி மகாமாயி மாசான காளி உத்தம கிருபாகரி உதிரப்பிறந்தென்னும் உச்சிஷ்ட சண்டாளி எதிரியின் உடலும் உயிரும் ஓசாக உரி உரி மரி மரி மசி மசி சீச்சி மணிமந்திர விஸ்வரூபி ஓங்காளி திருசூலி ஐயம் கிளியும் சவ்வம் ஸ்ரீம் ரீம் என்று ஓடிவா. அஞ்சு பஞ்ச பூதத்தையும் அடக்கி குடலை பிடிங்குவா. பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க ஒரு நொடிக்குள்ள அகர ஓகர மகர நகர சிகர என்ற இந்த ஐந்து எழுத்தி குத்தி மாறி இழுத்து கொண்டு ஓடிவா. அப்படி கொள்ளாதே இருந்தால் கோடி ரிஷிகளை கொன்ற கொடும் பாவி ஆவாய். நங் நங் மங் மங் ஓம். இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து 10 முறை இல்லை 100 முறை பண்ணால் தான் இது உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பீஜங்களை வந்து மாறாமல் கரெக்டாக நீங்கள் சாரத்திலே பிடிச்சிட்டு போனீங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு உட்காரத்துக்கு ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஏன் இதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளை சம்மாரம் பண்ணுறதுக்காகவும் எதிரிகளை இல்லாத இடம், அதான் கேட்டிங்கன்னாக்கா எதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து உங்களுக்கு எந்த விதமான மாந்திரிக பிரயோகம் செய்தாலும் மந்திரவாதிகள் வந்து மாந்திரிக பிரயோகத்தில் சிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தையும் சொல்லிக்கிங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு உண்டான வழியை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு இது ஆரம்பிச்சிடும்.
இது செய்கிறீங்க. இது செய்து முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு மந்திரத்தையும் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னொரு மந்திரம், ஒவ்வொரு மந்திரமும் வந்து உங்களுக்கான வந்து உணவு மாதிரி அதை ஏற்றுக்குங்க, கரெக்டாக வந்துடும். சரிங்க, இன்னொரு மந்திரத்தை சொல்கிறேன் கேட்டுங்க. ஓம் ஓம் மந்திரம் சொல்கிறேன் பாருங்க. ஓம் இந்திரன் தந்த நீர், இறைவன் தந்த நீர், சூலகபாலி பரமேஸ்வரி தந்த நீர், என்னை விட்டு எதிரியிடம் சென்று புல்லுருகி பாதாள சிதறுருகி காமுருகி கட்டுருகி முன்கை திருகி முழங்கால் திருகி சூலம் திருகி சுடுகாடு திருகி சுடுகாட்டு மேலுக்கு உத்திர மேல் திருகி காளி காளியாய் பிறந்தவளை தக்கன் தலையை அறுத்தவளை கபால சூலம் தரித்தவளை இன்னார் மேல் விட்ட ஏவலை கொண்டு போய் சரி. ஏவல் மந்திரம் இது. இந்த ஏவல் மந்திரத்தை வந்து ஒவ்வொரு முறையும் கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. இந்த ஏவல் மந்திரன்றது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப மிக மிக முக்கியமானதுன்னு கூட சொல்லிக்கிட்டே வரலாம். நான் நீங்கள் செய்யும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏவல் விடுறதுக்கு முன்னாடி எல்லா பொருளையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஏவலுக்காக விடுற மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் விட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோழியோ இல்லை ஏதாச்சும் ஒரு இது அதுக்கு வந்து ரணத்தை இது பண்ணி தான் ஆகணும். கல்யாண பூசணிக்காவும் நீங்கள் கொடுக்கலாம், எலுமிச்சை பழமும் கொடுக்கலாம். அது உங்களுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் செய்ய வேண்டும். தகுதின்னு சொல்லக்கூடிய ஏன்னாக்கா அப்பேற்பட்ட பெரிய தகுதி வாழ்ந்தவங்க நாட்டில் யாருமே கிடையாது. எல்லாராலையும் முடியும், முயற்சி பண்ணுங்க. தேவை உங்களுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க. இது செய்யும்போது மட்டும் இந்த ஏவல் செய்யும்போது மட்டும் வந்து சைவத்தில் செய்ய முடியாது, அசைவத்தில் தான் செய்யணும். சைவத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா மணி மந்திரம் முதல் கொண்டு எல்லா மந்திரத்தையுமே உருவேற்றி உங்களுக்கு வந்து தேவதைங்க வந்து ஒரு ஆள் வந்து உக்காந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்கிறதுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் இதை முயற்சி பண்ணிக்கிட்டு தான் வரணும். முயற்சி பண்ணிங்கன்னா முடியும். அறிவு உள்ளவங்களுக்கு வந்து அவமானப்பட்டவங்களும் துன்பப்பட்டவங்களும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்களும் தான் அறிவே இருக்கும். புத்திசாலின்றது வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டு செய்கிற மாதிரி பண்ணுறது, அதெல்லாம் செய்கிற மாதிரி பண்ணுறது, செய்கிறது கிடையாது, செய்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா அறிவு உள்ளவன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் அடிப்படையிலேருந்து வேதனையும் துன்பமும் கஷ்டமும். இப்போ நான் பட்டு வந்து பார்த்தீங்களா, நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கனாக்கா காலில் இருக்கிற நகத்தை கூட வெட்டிடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு காலில் இருக்கிற நகத்தோடு வெட்டிட்டு சுண்டு விரலேருந்து மொத்த விரலையும் வந்து நல்லா அவங்களுக்கு பிடிச்சி விடணும். பிடிச்சி விட்டோம்னாக்கா அவங்க கை காலெல்லாம் பிடிச்சி விட்டோம்னாக்கா அவங்க சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்துன்னு தூங்கும்போது என்ன பண்ணுவாங்க, நீ வருங்காலத்தில் ஒரு நல்ல மந்திரவாதி வரப்போகிற, நீ நல்லா வர. ஏன்னு கேட்டாக்கா குருவுக்கு வந்து எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நீ எல்லாத்தையும் செய்கிற, துணியெல்லாம் துவைச்சி போட்டணும், அவங்க சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும், அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொண்டு போய்ட்டு வெளியில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அவங்க சாப்பிட்ற தட்டில் நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த சாப்பாடை அந்த தட்டை கொண்டு போயிட்டு பத்திரமா கழுவி இதுன்னு போயிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு தட்டு இருக்கும், அதுக்கப்புறம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அனைத்துக்கு ஒரு கஸ்டமர் வந்துடுவாங்க. கஸ்டமர் பாதியில் சோறை தள்ளிட்டு ஓடணும் எழுந்திரிச்சு. இந்த மாதிரியெல்லாம் துன்பப்பட்டு வந்தவன் நான் நல்லா, புரியுதுங்களா? நேராக போயிட்டு உக்காந்த உடனே நான் ஒரு புஸ்தகத்தை எடுத்து கையில் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்கணுன்னாக்கா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். இவ்வளோ சிரமப்பட்டு வெளியில் வர வச்சா இந்த மந்திரங்களை வந்து பாடம் தண்ணி குடிச்ச மாதிரி நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு. இதை நீங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நீங்கள் கற்றுக்கிட்டே வாங்க. இந்த இந்திரன் தந்த நீரில் பொறுத்த வரைக்கும் எதிரிங்களை வந்து நீங்கள் அடக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஈடுகாட்டு பூஜையெல்லாம் போட்டிருக்கலையே, அந்த மாதிரி பூஜையெல்லாம் நீங்கள் செய்துக்கலாம். இந்த மந்திரத்துங்களையும் இந்த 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 இப்போ சொல்லியிருக்கிற மந்திரத்துங்களை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இன்னொரு பதிவில் வந்து மீதி இருக்கிற மந்திரத்துங்களை போட்டு வரோம். மொத்தம் 108 மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 64 மந்திரமோ இல்லை ஒரு 58 மந்திரமோ இந்த மந்திரம் 48 மந்திரமோ இருந்தாவே போதுமானதுமா. வெறும் மந்திரத்தையே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா மாந்திரிகத்தை செய்ய முடியாது. அதே மாதிரி இன்னொரு மந்திரத்தையும் சொல்லிடுறேன். அந்த மந்திரன்றதை பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிடுறேன், புரியுதுங்களா? இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தினம் தினமும் நீங்கள் ஒவ்வொரு இந்த மந்திரத்தை சொல்லலாம், ஒன்றும் தப்பே கிடையாது, சரிங்களா? சொல்கிறேன் பாருங்கள், அந்த மந்திரத்தை நீங்கள் கேட்டுக்குங்க. ஓம் ஆதிசிவ பெருமானே, ஆதிசக்தி தாய், ஐங்கர ஆண்டவா, ஆறுமுக பெருமானே, 30 முக்கோடி தேவர்களே, 63 சித்தர் பெருமக்களே, 12 நாயன்மார்களே, 7 சப்தரிஷிகளே, பூமிக்குள் இருக்கின்ற எண்ணற்ற ஆத்மாக்களே, தேவதைகளே, மகான்களே, சித்தர்களே, உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மனசார கேட்குறேன். எனக்கு வந்து இந்த மாந்திரீகத்தை வந்து எனக்கு எள்ளளவும் குறைவில்லாமல் எனக்கு கொடுத்தருள்வாய் என்று உங்களை மனசார வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு, சூரிய பகவானை, சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குளிகை பகவானே, எல்லா தேவதைகள், இவங்களுடைய தேவதைகள் தான் இந்த தேவதைகள் மொத்தம், இந்த தேவர்கள் தான் அந்த தேவதைகள் மொத்த பேரும். சூரிய பகவானுடைய மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன். சூரிய முதல் கொண்டு வந்து ராகு கேது வரைக்கும் வந்து மந்திரங்களெல்லாம் இருக்குது. பெரிய பெரிய மந்திரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக அதை நான் சொல்லிக்கிட்டு வரேன். இதுவே வீடியோ நீளம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால குறைச்சி நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 4 பதிவில் சொல்லி முடிச்சிடுவேன் கண்டிப்பாக. இடையில வந்து உங்களுக்கு மாந்திரிக பயிற்சிக்குன்னு வந்து அந்த பொம்மைகள்லாம் எப்படி செய்யறதெல்லாம் சொல்லிக்கிட்டே வருவேன். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பொறுமையாக செஞ்சுக்கோ. மொத்தமே மந்திரமே சொல்லியிருந்தால் ஒரு சலிப்பாக இருக்கும், ஒரு மனசுக்குள்ள வந்து இதுவாக இருக்கும். அடுத்தது அடுத்தது போட்டுட்டு வரேன். கொஞ்சம் இடைவேளை விட்டு தான் நான் போட வேண்டியதாக இருக்கும். ஒரே டைமில் போட்டுட்டு வர முடியாது. நான் போடும்போது வந்து மாந்திரிக பயிற்சின்னு சொல்லிட்டு அதை நான் போட்டுட்டு வரேன், நீங்கள் பார்த்துருங்க, சரிங்களா? சரிங்க. நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மாந்திரிகத்தை வந்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி சரி, கற்றுக்கிறதுக்கு அப்புறம் சரி, நான் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறேன். என்னோடய பெரியவர்களாக இருக்கலாம், சின்னவங்களாக இருக்கலாம், தப்போ தவறாக இருந்தாக்கா அதை நீங்கள் மன்னிச்சிக்கலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா மன்னிக்கிறவன் வந்து என்ன சொல்ல, மறக்கிறது மனித மனம், மன்னிப்பது வந்து தெய்வ குணம்னு சொல்லுவாங்க. சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் தவறு இருந்தால் மன்னிக்கலாம், அது தெய்வ குணத்தை போய் சேருது இல்லையா? அந்த தவறை வந்து சுட்டி காட்டணும் சொல்லணும்னு நினைக்கிறது தான் தப்பு இல்லையா? நானும் வந்து பல தவறுகளை செய்திருக்கேன். கற்றுக்கிறதுக்கு முன்னாடி, கற்றுக்கிறதுக்கு அப்புறம் வந்து நிறைய முறை இது பண்ணி வந்திருக்கிறேன் நான். சரிங்க, உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்கிறதுக்கு விரும்பல. இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மந்திரங்கள்லாம் வந்துக்கிட்டாக்கா உயிரூட்ட மந்திரம், மிருத்யுஞ்சய மந்திரம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அகர மந்திரம், உகர மந்திரம், எல்லாம் பல மந்திரங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன் நான். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பொறுமையாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சீக்கிரமாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.